இவன்லாம் என்னைக்கு நடிகனா போறாங்கிறத சொல்லுவாங்க.
இந்த கூடக்கூடிய கூட்டம் அனைத்துமே ஓட்டா மாறாதுங்கிறது வந்து எதிர்க்கட்சியினுடைய கருத்தா இருக்கு.
கண்டிப்பா மாறாது. அது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும்.
விஜய்க்கும் அது பொருந்துமா சார்?
எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும்னா விஜய் தனியா அப்படி நம்ம ஒதுக்க முடியும்?
வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. உலகநாயகன் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா மீடியா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரசிகர்களோடு வந்து அ, ஓட்டா மாறுமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே, அதாவது சினிமா துறையிலேருந்து கட்சி துறையிலேருந்து எல்லாருமே கேட்குற ஒரு கேள்வி, சினிமா இது வந்து ரசிகர்கள் ஓட்டா மாறுமா அப்படின்னு. ஸோ இப்படி கேள்வி கேட்கும்போது உலகநாயகன் சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா, அது வந்து ஓட்டா மாற வாய்ப்பு இல்லை, மாறாது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து மீடியா கேட்கும்போது இது வந்து கண்டிப்பாக வந்து விஜய்க்கும் பொருந்துமா அப்படின்போது, விஜய் மட்டும் எப்படி அவர் தனியாக பிரிச்சு பார்க்க முடியும்? அவரும் சினிமா துறை தானே இருக்காரு. ஸோ அவருக்கும் வந்து இது பொருந்தும். இது அவருக்கும் மட்டும் இல்லை, எனக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து இது பொருந்தும். ரசிகர்கள் ரசிகர்கள் தான், ரசிகர்கள் எப்பவுமே வந்து அது கண்டிப்பா வந்து ஓட்டா மாறாது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க, அவருக்கு நீங்க அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அவரும் நான் சொல்ற விஷயம் வந்து, நல்ல பாதையை தேர்ந்தெடுங்க, நல்ல இதுவை வந்து தேர்ந்தெடுத்து, நல்ல கொள்கையை தேர்ந்தெடுத்து மக்களுக்கு நல்லது பண்ண. இதுதான் வந்து நான் எல்லா கட்சி துறைகளுக்கும் எல்லாருக்கும் நான் சொல்ற விஷயம் இதுதான். ஸோ நல்ல விஷயம் வந்து பண்ணுங்க, நல்ல விஷயம் தேர்ந்தெடுத்து அதுக்கான ஒரு பாதையை பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ கமல் சொன்ன அந்த இது பற்றி உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து இது ரசிகர்கள் ஓட்டு வந்து ஓ மாறுமா மாறாது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.